நாடு பார்த்ததுண்டா? இந்த நாடு பார்த்ததுண்டா?
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அகில உலகமே போற்றக்கூடிய அளவில் வாழ்ந்து மறைந்த நம்முடைய அருமை தலைவர், பெருந்தலைவர் என்று மக்களால் போற்றப்பட்டவர், Pachaitamilan என்றும் காலா காந்தி என்றும் மக்கள் எல்லோராலும் அழைக்கப்பட்ட ஐயா kamarajar அவர்களுடைய நாற்பத்தி ஆறாவது நினைவு தினம். ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் இங்கே வந்த பொழுது கிட்டத்தட்ட புதர் மண்டி கிடந்தது. இங்கே மக்கள் யாரும் வருவதும் இல்லை, போவதும் இல்லை. அவருடைய நினைவு நாள் கூட யார் நினைவஞ்சலி செலுத்த வருவதும் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தால் காதலர்கள் இங்கு ஒதுங்கும் இடமாக இருந்து என்று சொல்லலாம். அப்பொழுதுதான் தமிழ்நாடு nadar பேரவையின் சார்பாக ஏன் அரசாங்கம் முயற்சி எடுக்கவில்லை என்றாலும் சங்கங்கள் முயற்சி எடுக்கவில்லை என்றாலும் நம் பேரவையின் சார்பாக முயற்சி எடுப்போம் என்று முயற்சி எடுத்து மத்திய கைலாச ஆலயத்திலிருந்து கிட்டத்தட்ட இப்போ நாலு ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஐயாயிரம் பேருக்கு மேலாக இங்கே வருகை தந்து மலரஞ்சலி செலுத்த ஆரம்பித்தோம். அதாவது ஒவ்வொரு தமிழ்நாடு சென்னையில் உள்ள சங்கங்கள், திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒவ்வொரு சங்கமாக நானே நேரில் சென்று, இன்று நாம் செல்ல வேண்டிய எல்லாம் நம்முடைய அப்பச்சிக்கு யார் செல்வார்கள், நாம் தான் அதற்கு உரித்தானவர்கள் என்று அத்தனை சங்கங்களையும் அவர்களையும் நேரில் சென்று அழைத்து என்னுடைய அலுவலகத்தில் அவர்களை வரவழைத்து அகாலை சிற்றுண்டி கொடுத்து அவர்களை எல்லோரும் இங்கே வரவழைத்து மரியாதை செலுத்த ஆரம்பித்தோம். அன்று நாங்கள் எவ்வாறு எதிர்பார்த்தோம் என்றால், அதாவது இன்று அமைச்சர்களும் முதல்வர்களும் எல்லோரும் எங்கு செல்கிறார்கள் என்றால் முத்துராமலிங்க தேவருடைய அவருடைய பசும்பொன் கிராமத்துக்கு செல்கிறார்கள். பசும்பொன் கிராமத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். ஏன் இன்னும் கேட்டால் இம்மானுவேல் சேகரன் என்றும் இதென்று பல சமுதாய தலைவர்கள் செல்கிறார்கள். ஆனால் இன்று இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர், ஒன்பதரை ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தவர், அவருடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சி என்று அனைவரும் போற்றக்கூடக்கூடிய மட்டுமல்ல, வருகிற அத்தனை பேரும் நாங்கள் kamarajar ஆட்சி அமைப்போம் என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட நினைவிடமானது. அதற்கு பிறகு எவ்வாறு நினைத்தோம் என்றால் இங்கே அமைச்சர் பெருமக்களெல்லாம் வர வேண்டும், முதல்வரெல்லாம் வர வேண்டும் என்று கனா கண்டோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தலைவர்களை அமைத்தோம். ஒரு முறை அதாவது விடுதலை சிறுத்தை தலைவரை அழைத்தோம், அதனுடைய பாமகனுடைய ஜி கே மணி அவர்களை அழைத்தோம், அவருடைய மூர்த்தி அவர்களை அழைத்தோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அடுத்து அழைத்து இங்கே அஞ்சலி செலுத்த ஆரம்பித்தோம். அதற்கு பிறகுதான் கடந்த ஆண்டு அதற்கு முன்னால் முன்பாக அதாவது நம்முடைய கலைஞருடைய துணைவியார் ராஜாத்தி அம்மையார் அவர்களையும் கனிமொழி என்று எல்லோரும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து யாரும் வரவில்லை என்ற இயக்கம் இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு துணை முதல்வர் அவர்களை நான் சென்று அழைத்தவுடன் ஒரு மறுப்பு சொல்லவில்லை. கண்டிப்பாக பெருந்தலைவருக்கு நான் வருவது என்பது எனக்கு பெருமை என்று வந்தார்கள். வந்து அவர்கள் இங்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த முறை எப்படியாயினும் முதல்வரை கொண்டு வர வேண்டும் என்று நான் சென்று சந்தித்த ஒரு வார்த்தை கூட முதல்வர் மறுக்கவில்லை. கண்டிப்பாக பார்க்கிறேன் என்று கூட சொல்லவில்லை, நான் வருகிறேன் என்று சொன்னார். நான் அருங்க அதே போன்று அழைப்புதல் கொடுத்த பொழுது எத்தனை மணிக்கு வருவீர்கள் என்று சரியாக நான் காந்தியுடைய நிகழ்ச்சி, காந்தி பிறந்தநாள் நிகழ்ச்சி, கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், அதில் கலந்து கொண்டு நேரடியாக வருவேன் என்று சொன்னார்கள். நான் நிகழ்ச்சி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட அமைச்சரவே இடம்பெயர்ந்து வந்தது போல் அத்தனை அமைச்சர் பெருமக்கள் இங்கே வந்து அஞ்சலி செலுத்தியது உண்மையிலே அதாவது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையாகும். kamarajar அவர்களுக்கு நாம் இருபது ஆண்டுக்கு முன்னால் கண்ட கனவு இன்று நிறைவேறிக்க உண்மையிலே வந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் துணை அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு வாழ்க kamarajar புகழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்த.